திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் மூலம் தமிழ்ச்சங்கம் ஏற்பாடு செய்த corona தடுப்பூசி முகாம் நடந்தது. மத்திய அரசின் தொகுப்புகளிலிருந்து corona தடுப்பூசி தமிழகத்துக்கு பெறப்படுவதை மாவட்டந்தோறும் பிரித்து அனுப்பப்படுகிறது. அதில் திருவாரூர் ஊராட்சி பகுதியில் பொதுமக்கள் தடுப்பூசி போட்டு பயன்பெற தமிழ்ச்சங்கம் சார்பாக கீழக்காவாதுக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் வசம் வைக்கப்பட்ட கோரிக்கையின்படி சேந்தமங்கலம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் தடுப்பூசி முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தனியார் பள்ளியில் ஏற்படுத்தப்பட்டுள்ள தடுப்பூசி முகாமை திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் புலிவலம் தேவா துவங்கி வைத்தார். இம்முகாமில் டோக்கன் வழங்கப்பட்டு மருத்துவர் மூலம் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் ஆண்கள், பெண்கள் என கோவிஷீல்டு 450 தடுப்பூசி போடப்பட்டது. இம்முகாமில் திருவாரூர் ஒன்றியம் கீழக்காவதுகுடி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயலட்சுமி கலைக்கோவன் மற்றும் தமிழ்ச்சங்க தலைவர் புலவர் சண்முக வடிவேல், செயலாளர் ஆரூர் அறிவு, துணைத் தலைவர் புலவர் சந்திரசேகரன், துணை செயலாளர் முனைவர் ரா அறிவழகன், மெரிட் மேல்நிலைப்பள்ளி நிறுவனர் VKS அருள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சேவையாற்றினர்.